நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானலில் அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகத்தின் முப்பத்தி இரண்டாம் ஆண்டு பட்டமளிப்பு விழாவிற்கு தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் வருகை தர இருப்பதால் கொடைக்கானலில் கடந்த நான்காண்டுகளாக சீரமைக்கப்படாத நெடுஞ்சாலை பணிகள் முழுவதும் தற்போது அவசர அவசரமாக சாலையில் இருக்கும் குண்டும் குழிகள் மூடப்பட்டு வருகிறது. கண் துடைப்பிற்காக செய்யப்படும் பணிகளைக் கண்டு பொதுமக்கள் முகம் சுளிக்கும் நிலை உருவாகியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் அட்டுவாம்பட்டி பகுதியில் அமைந்திருக்கும் அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகத்தின் முப்பத்தி இரண்டாம் ஆண்டு பட்டமளிப்பு விழாவிற்கு தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் வருகை தர இருப்பதால் அவசர அவசரமாக சீரமைக்கப்படும் சாலைகள். கொடைக்கானல் வத்தலகுண்டு முதல் கொடைக்கானல் வரை சுமார் அறுபத்து நான்கு கிலோ மீட்டர் சாலை குண்டும் குழியுமாக உள்ளது. அட்டுவாம்பட்டி முதல் பள்ளங்கி வரை உள்ள சாலையும் மேல்மலை பகுதிகளில் உள்ள சாலையும் மிகவும் மோசமான நிலையில் உள்ளதால் எண்ணற்ற சாலை விபத்துக்கள் ஏற்பட்டு உயிரிழப்புகள் அதிகமாக நிகழ்ந்துள்ளது. இந்நிலையில் கொடைக்கானல் நகர் பகுதிகளிலும் ஊராட்சி பகுதிகளிலும் இருக்கும் குண்டும் குழியுமான சாலைகள் அவசர அவசரமாக மூடப்பட்டு வருகிறது. குப்பை மேடுகள், சாலை இருபுறங்களிலும் உள்ள செடிகள் அவசர அவசரமாக அகற்றப்பட்டு வருகிறது. நகர்ப்பகுதி ஊராட்சி பகுதிகளில் இருக்கும் எரியாத தெரு விளக்குகள் உடனடியாக சரிபார்க்கப்பட்டு வருகிறது. அவசர பணிகளால் தரமான சாலை எவ்வாறு அமைக்கப்படும், எதற்காக இந்த அவசர அவசரமான பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது என்றும், மாதம் ஒருமுறை இதேபோன்று ஆளுநர் வருகை தந்தால் கொடைக்கானலில் முக்கிய சாலைகள் மற்றும் சுற்றுச்சூழல் ஆதாரம் அனைத்தும் சீராக இருக்கும் என்றும், முக்கியமான விஐபிக்கள் வந்தால் மட்டும் கொடைக்கானல் சாலைகள் பராமரிப்பு, தெரு விளக்குகள், குப்பை தொட்டிகள் போன்ற அனைத்து தூய்மை பணிகளும் நடைபெறுகிறது என்றும், பல லட்சம் பேர் வசிக்கும் கொடைக்கானலுக்கு அடிப்படை தேவைகள் அனைத்தும் சரியான முறையில் தீர்க்கப்பட வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் cool Suresh.
News twenty one national தொலைக்காட்சி இன்னைக்கு நேரலையில் நம்ம வந்திருக்கோம். இன்னும் இப்போ வந்து கொடைக்கானல் வந்து ஆளுநர் இங்கே பட்டமளிப்பு விழாக்கு வர்றாங்க. அந்த பட்டமளிப்பு விழா பார்த்தீங்கன்னா நல்ல வேலைகள், ரோடு வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த ரோட்டு வேலையை வந்து இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் ரொம்ப பிரபலப்பட்ட அண்ணன் கீஸ்மோகன் அவர்களை தான் நேரலையில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அவரை வந்து சந்திக்க வந்திருக்கோம். அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம். நியூஸ் டுவெண்ட்டி ஒன்னு நேஷனல் செய்தி வந்து நான் ரெகுலராகவே நான் பார்க்குறேன். நான் உள்ளபடியே நல்ல ஒரு செய்தி, மக்களுக்கு போய் சேரக்கூடிய செய்தியாக இருக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னா ஆளுநரையோட வருகை வந்து கொடைக்கானல் இருக்குது. அது பட்டமளிப்பு விழாவிற்காக வருகிறார் அவரு. வருக வருகவென வரவேற்கிறோம். நானும் அந்த பட்டமளிப்பு விழால கலந்துக்க போறேன். பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆளுநர் வர்றதுனால பாத்தீங்கன்னா கொடைக்கானல் பூரா வெறும் குண்டு குழியுமா தான் இருக்குது ரோடுக பூராமே. ஆளுநர் வராருன்றக்காண்டி தற்காலிகமா இந்த பெட் மிக்ஸை மட்டும் அள்ளி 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 போட்டு இந்த குழிகளை எல்லாம் ரொப்புறாங்க. எனக்கு தெரிஞ்சு என்னன்னா, ஆளுநர் வந்து மாசத்துக்கு ஒரு தடவை வந்தாருன்னா நாங்களும் அவர் மாதிரியே குண்டு குழியில போகாம கொஞ்சம் நல்லா போகும்னு நான் நினைக்கிறேன். இந்த ரோடுக பூராமே ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது. ஒவ்வொரு விஐபி வரும்போது மட்டும் இந்த மாதிரியான வேலைகளை வந்து தொடர்ந்து இந்த நெடுஞ்சாலைத்துறை செஞ்சுட்டு இருக்குது. நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க விஐபிக்கு மட்டும் முன்னுரிமை கொடுக்குறீங்க. இந்த இந்த மக்கள், இந்த மண்ணின் மைந்தர்கள், ஆஹ் இவர்கள் வந்து இருக்கக்கூடிய வாழக்கூடிய இடங்கள்ல வந்து இப்ப குண்டு மூலியமா வந்து இந்த ரோடுகளை வந்து வச்சிருக்கீங்க. அதனால தயவுசெய்து நான் கேட்டுக்கிற ஆளுநரை கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த கொடைக்கானலுக்கு பட்டமளிப்பு விழாவிற்கு மாதம் ஒரு முறை நீங்க வந்தீங்கன்னா உங்களை மாதிரியே நாங்களும் குண்டு குழி இல்லாம நல்ல ரோட்ல போவோம் என்றதை இதன் இந்த இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்ப நெடுஞ்சாலைத்துறை எவ்வளவு நாளா இந்த ரோடு வந்து போடாமே இருக்காங்க? இந்த குண்டும் குழியும் எவ்வளவு இருக்கு? எவ்வளவு உயிர் இழப்பு இருந்திருக்கா? இல்ல என்ன விஷயம்?
அதான் நான் குறிப்பா சொல்ல அப்படின்னா, லேக்ல இருந்து கிட்டத்தட்ட மேல்மலை கிராமங்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபது கிராமங்கள் இருக்கு. இந்த அப்சர்வேட்டரியை தாண்டி தான் போகணும். எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலு வருஷமா வந்து இந்த அப்சர்வேட்டரி டு கொடைக்கானல், இது அப்சர்வேட்டரி டு கொடைக்கானல் இருந்து அப்சர்வேட்டரி, அப்புறம் வந்து மேல்மலை கிராமங்கள் பூம்பாறை, மன்னவனூர், கவுஞ்சி, பூண்டி, கிளாவரை, அந்த கூக்கால் போன்ற ஒரு இருபது கிராமங்கள் கிட்ட கிட்டத்தட்ட பத்து லட்சம் மக்கள் மேல வசிக்கிறாங்க. இந்த ரோடை முழுசா போடவே இல்லை, குண்டும் குழியுமா தான் இருக்குது இப்பயும். அது மட்டும் இல்லாம நகரப்பகுதிகளில் இருக்கக்கூடிய ரோடுகளுமே பாத்தீங்கன்னா குண்டும் குழியுமா தான் இருக்குது. ஒவ்வொரு விஐபி ஆளுநர் மாதிரி விஐபி வரும்போது மட்டுமே இந்த மாதிரி, அதுவும் பெர்மனண்டா போடல, அது சும்மா அந்த பெட் மிக்ஸை மட்டும் அள்ளி போடுறாங்க அன்னைக்கு ஒரு நாளைக்கு, இன்னும் மூணு நாள் அதை அரிச்சிட்டு போயிடும். இது இந்த நிலைமை தான் நடந்துட்டு இருக்கு. ஆகவே நெடுஞ்ச பெட் மிக்ஸ்னா தார் ஊத்துறதுக்கு முன்னாடி போடக்கூடிய அந்த பெட் மிக்ஸ் அதை மட்டுமே போடுறாங்க ஒழிச்சு, அது என்னன்னா ரெண்டு நாள்ல மழை வந்துச்சுன்னா நிக்கும், அதுக்கப்புறம் அரிச்சிட்டு போயிடும்.
ஆனா அந்த என்னென்ன பெட் பிக்ஸ்னா என்னென்ன? ஓ,
அது சும்மா ஒரு ஃபார்மாலிட்டி, அது வந்து டிஷ்யூ பேப்பர் மாதிரி எடுத்து தூக்கி எறிகிற மாதிரி. அதனால வந்து பெர்மனண்டா ரோடு போடணும். மக்களுக்கான இந்த ரோடு வசதி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால வந்து இந்த நெடுஞ்சாலைத்துறை ஆளுநர் வராரு, விஐபிகள் வராங்க, அவங்களுக்கு மட்டுமே இந்த மாதிரியான வேலைகளை பார்க்காம இந்த மண்ணின் மைந்தர்கள், இந்த வாழ்வா வாழ்வாதாரத்துக்காக இயங்கக்கூடிய அந்த மக்களுக்காகவும் ஏதாவது செய்ய வேண்டும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
முத வரும்போது ஒண்ணு சொல்லியிருந்தீங்க, ஒரு நம்ம கொடைக்கானல் காவலாளி உங்க நண்பர், அவர் தான் அந்த அப்சர்வேட்டரி பகுதியில இந்த குண்டுங்குழியில விழுந்து இறந்தது.
ம் ஆமா, அவர் ஏழு எட்டு பேர் வந்து இறந்திருக்காங்க.
அது
குறிப்பா அந்த இசிசிசி சொல்லக்கூடிய அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த குழியில வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பேர் இறந்திருக்காங்க. ஏழு எட்டு பேர் இறந்திருக்காங்க. இது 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 ரெக்கார்டே இருக்கு. ஆகவே வந்து இந்த ரோடை வந்து கண்டிப்பா வந்து நீங்க வந்து இப்ப செம்மப்படுத்தணும். அதாவது குறிப்பா அந்த அப்சர்வேட்டரியில இருந்து லேக்கு, லேக்ல இருந்து அப்படியே நேரா மேல்மலை கிராமங்கள்ல அனைத்து பகுதியிலையுமே நீங்க ரோடை வந்து க பெர்மனண்டா போடணும். பேட்ச் ஒர்க் பண்ணாலே போதும், அதுவே கொஞ்ச நாளைக்கு நிக்கும். ஆனா குண்டும் குழியுமா போய் டிஸ்க் ப்ராப்ளம் தான் வருது எல்லாத்துக்குமே.
இப்ப நம்ம இங்க பாத்தீங்கன்னா சுற்றுலா பயணிகள் அதிகமாக தான் வர்றாங்க, வெளிநாட்டுல இருந்து வர்றாங்க. அப்ப நம்ம ரோடை தான் நம்ம வந்து மக்கள் வந்து பாக்குறது. ஆனா அந்த ரோடே வந்து இவ்வளோ இதா இருக்குன்றது உங்களோட இதா இருக்கு.
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, இப்ப வந்து பாத்தீங்கன்னா டாக்ஸ் வாங்குறாங்க. இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய வண்டிகள் எல்லாமே பாத்தீங்கன்னா முப்பது லட்சம் நாற்பது லட்சம் அந்த அளவுக்கு கவர்மெண்ட் டாக்ஸ் வாங்குறாங்க. ஆனா ரோடு போடுறாங்களா? ரோடு போடுறதுல இவ்வளவு டாக்ஸ் வாங்கிட்டு வர்ற வண்டி எல்லாம் அவ்வளவு காஸ்ட்லியான வண்டி இந்த குண்டு குழியான ரோட்ல வந்து வந்து போயிட்டு இருக்குது. நாங்க ஒவ்வொரு பண பணத்துக்கும் டாக்ஸ் கட்டுறோம். ஆனா டாக்ஸ் கட்டி ரோடு சரியில்லையே. ரோடு பூராமே நான் சொ- குறிப்பா சொன்னோம்னா கடந்த நாலு வருஷமா ரோடே போடலைன்னு தான் நான் சொல்லுவேன். பேட்ச் ஒர்க் பண்ணலைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டா இது மட்டும் இல்ல, வத்தலகுண்டு ரோடும் அப்படிதான் இருக்கு, மோசமா இருக்குது, பூரா குண்டு குழியுமா இருக்குது. அதனால அந்த ஆளுநர் வருகைக்காக ஒரு ரோடு போடுறது வந்து ஆஹ் வ- வரவேற்கிறேன். நான் ஒருவேளை கொஞ்ச நாளைக்கு நாங்களும் நல்லா அதுல போவோம். ஆனா பெர்மனண்டா இந்த ரோடை பெர்மனன்ட் பண்றதுக்கு நெடுஞ்சாலைத்துறை கண்டிப்பா ஆவணம் செய்யணும்.
அண்ணன் டயத்தை ஒதுக்கி கண்டிப்பாக சமூகத்துக்காக நம்மளுக்காக அவங்க பேட்டி கொடுத்தாங்க. நன்றி.